இறைவார்த்தையில் வாழ்வு, வாழ்வு, இறைவார்த்தையில் வாழ்வு.
அன்பு நெஞ்சங்களே, இறைவன் நமக்கு தந்த புதிய நாளிலே இறைவனுக்கு நன்றி கூறி இறை வார்த்தையால் நம் வாழ்வை பயனுள்ளதாக மாற்றுவோம். இறைவன் நம் அனைவரை நிறைவாக ஆசீர்வதித்து பாதுகாத்து வழி நடத்துவாராக. இன்றைய நற்செய்தி வாச சிந்தனை உண்மை செல்வம். மத்தேயு நற்செய்தி நூல் பிரிவு 6, இறை சொற்றொடர்கள் 19 முதல் 23 முடிய. இதன் விளக்கம் அறிவோம். கடவுளால் வரும் பராமரிப்பை விடுத்து சொத்துக்கள் மூலம் பராமரிப்பை தேடுவதும், சொத்துக்கள் சேர்க்க வேண்டும் என்பதால் சுரண்டியும் சொத்து சேர்க்கலாம் என்பதும் இன்றைய உலக வழக்கம். ஆனால் முற்றிலும் கடவுளை சார்ந்து இவ்வுலக வழக்கத்தை தவிர்த்து நிறைவேறும் இறை நீதியில் யாருக்கும் தனி சலுகைகள் கிடையாது. எனவே விண்ணுலகில் சேர்த்து வையுங்கள் என்ற ஆண்டவரின் அருள்வாக்கை நாம் சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். அதிகமாக தியாகம் செய்தோருக்கு அங்கே கூடுதலான பலன் கிடைக்கும் என்பதாக பொருள்படுத்துவது விண்ணுலகை மண்ணுலக மதிப்பீடுகளால் கரைப்படுத்தும் சிந்தனை. விண்ணுலகின் அடிப்படை அன்பு. அங்கே அன்பு ஆட்சி செய்வதற்கு நாம் நம்மை இவ்வுலகிலேயே ஆயத்தம் செய்து கொள்ள வேண்டும் என்பதே ஆண்டவரின் விருப்பம். இதுவே விண்ணுலகில் சேர்த்து வைக்கப்படும் செல்வம். உடலுக்கு கண் தெளிவை ஏற்படுத்துவது போல நம்முடைய அகப்பார்வைகள் தெளிவையோ அல்லது இருளையோ தரும். நம்முடைய பார்வை இயேசுவின் பார்வையாக மாற வேண்டும். அப்பொழுது முதலாவது நம்மை நாம் புரிந்து கொள்ளுவோம். இரண்டாவது, இறையாட்சிக்கும் உலகத்தின் ஒப்புதலுடன் நடந்தேறும் சமய, சமுதாய, பண்பாட்டு, அரசியல் அநீதிகளுக்கும் இடையே உள்ள வேறுபாட்டை நாம் கண்டுகொள்வோம். அன்பார்ந்தவர்களே, மண்ணிற்குரிய செல்வங்கள் நமக்கு அன்பையும் பாதுகாப்பையும் தராது என்பதை நாம் ஆழமாக உணர்கிறோம். கடவுளால் மட்டுமே நமக்கு உண்மையான பாதுகாப்பை வழங்க முடியும்.
நமது மிக பெரிய தேவை அன்பு. கடவுளிடமிருந்தும் நம் வாழ்வில் நம்மை சுற்றி இருக்கும் மக்களிடமிருந்தும் வருகின்ற அன்பு. ஒரு வைரம், ஒரு பெரிய வீடு அல்லது ஒரு வேகமான கார் நம்மை ஒருபோதும் நேசிக்க முடியாது. இன்னும் நம்மில் பல மேலும் மேலும் என்று ஆசைப்படுகிறோம். இந்த உலகத்தில் வாழக்கூடிய நாம் அனைவருமே எப்போதும் மறு உலகத்தை நினைத்து நல்லது செய்ய வேண்டியதில்லை. நல்லது செய்ய வேண்டும் என்கிற எண்ணத்தோடு நன்மைகளை மற்றவர்களுக்கு செய்ய முன்வருவோம். இந்த உலகத்தில் நாம் எதையும் கொண்டு வரவில்லை, அதே போல எதையும் கொண்டு செல்லப் போவதில்லை. எனவே இந்த உலகத்தில் நல்ல மனிதர்களை சம்பாதிப்போம். நல்ல செயல்பாடுகளை செய்வதில் நம்மை ஊக்குவிப்போம். இன்றைய நாட்களில் மக்கள் பணத்தை எதிர்காலத்திற்கும் அடுத்த தலைமுறையினருக்கும் சேர்த்து வைப்பதில் அதிக ஆர்வம் காட்டுகின்றன. தங்களிடையே வாழக்கூடிய ஏழை எளியவர்கள் மட்டில் அக்கறை இல்லாதவர்களாக வாழ்கின்றன. உண்மையான செல்வம் என்பது ஏழை எளியவரிடத்தில் இரக்கம் காட்டுவதுதான். நம்முடைய வாழ்வில் இரக்கம் செயல் வடிவமாக்கப்பட வேண்டும். நாம் இறந்த பிறகு நம்மோடு வரப்போவது நாம் சேர்த்து வைத்த சொத்துக்கள் அல்ல, நமக்கு கிடைத்த புகழ் அல்ல, மாறாக நாம் செய்கிற இரக்கச் செயல்கள்தான். எனவே நம்முடைய வாழ்வில் இரக்கச் செயல்களை செய்வோம். சிந்தித்து தியானித்து செயல்படுவோம். உண்மையான செல்வத்தை புரிந்து வாழ்கின்றேனா? பகிர்ந்து வாழும் மனநிலை என்னிடம் உண்டா? இறைவனது பார்வையை நான் ஏற்று செயல்படுத்துகின்றேனா? மன்றாடுவோம். வல்லமை மிக்க இறைவா, நாங்கள் அனைவரும் உண்மையான செல்வத்தை புரிந்து வாழும், பகிர்ந்து வாழும் மனநிலையை வளர்த்து கொள்ளவும், இறை பார்வையில் எல்லாவற்றையும் பார்த்து செயல்படுத்தவும் வரம் தாரும். ஆமீன்.